ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? முத்துவுக்கும் மீனாக்கும் வந்து ஃபோட்டோ ஷூட் நடந்துட்டுருக்கு வீட்டுக்குள்ளேயே. ஸ்ருதி வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க, ரவியும் கூட இருக்காங்க. முத்து வந்து மீனாவோட புடவை முந்தானைய இந்த மாதிரி தூக்கி பிடிச்சிட்டு ஒரு போஸ் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ பார்த்து மனோஜ், விஜயா, ரோகிணி எல்லாரும் வர உள்ள ஃபஸ்ட்டு வர்றது பார்த்தீங்கன்னா மனோஜ். மனோஜ் வந்து அந்த சீனை பார்த்ததுமே அதிர்ந்து போயிடுறாரு. அங்கே நிற்கிறது மீனா அப்படின்றது அவங்களுக்கு வந்து தெரியல. அம்மா அம்மா இங்கே வந்து பாருமா, யாரையோ வீட்டில் வந்து ஒரு லேடியை கூட்டிகிட்டு வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்ல, விஜயா வந்து முத்துவை திட்டுறாங்க. என்னடா என்ன வேலைடா பண்ணிட்டு இருக்க, யாருடா அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மீனா வந்து புடவை தலைப்பை கீழே இறக்குறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் முத்து வந்து விடமாட்டேன்றாங்க. ஓ இதுவா, இது வந்து நான் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்றாங்க. கன்றாவி கன்றாவி, யாருடா அது, முதல்ல யார் அது, மீனா எங்கடா, மீனா எங்கடா போனா, பூ கொடுக்க போயிட்டாளா, நீ இந்த மாதிரி வந்து ஒரு வேலை பண்ணிட்டு இருக்க, அவ அப்படி எங்கடா போயிட்டா, ஏய் மீனா எங்க இருக்க எங்க இருக்கன்னு மீனா மீனா மீனான்னு அத்தனை தடவை கூப்பிட்டுறாங்க விஜயா. முத்துக்கு வந்து ஒரே சந்தோஷமா இருக்கு. மீனா வந்து அந்த புடவையை கீழே இறக்க இறக்க பாக்குறாங்க. ஆனா முத்து வந்து விடவே மாட்டேன்றாங்க. ஏய் மீனா, உன் புருஷனை கவனிக்காம அப்படி என்னடி உனக்கு பூ கட்டுற வேலை வந்து பெருசா போயிடுச்சா அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. ஏதோ குடிச்சிட்டு இருந்த அது என்ன போனா போகுதுன்னு பார்த்தா இது என்னடா வேலையா இருக்கு, யாருடா இந்த பொண்ணு, முதல்ல வந்து வெளியே அனுப்புடா, யாருடா இவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மீனா மீனான்னு மீனாவை தேடுறாங்க விஜயா. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல மீனா வந்து சாரியை கீழே இறக்கிட்டு திரும்பி நிக்கிறாங்க. நீயா அப்படின்னதும் ஆமாத்த நான் தான் அப்படின்னதும் என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து மீனா வந்து சொல்றாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து நாங்கள் ஸ்டேஜ் டெக்கரேஷனும் கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் வந்து எடுத்திருக்கோம், அதுக்காக வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணணும் சோஷியல் மீடியாவில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மீனா இந்த பக்கம் திரும்பினதுக்கு அப்புறம் தான் விஜயாக்கு கிட்டத்தட்ட உயிரே வருது. அப்போ பார்த்தீங்கன்னா முத்து வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்கிறாங்க, மீனா பாத்தியா எங்கள் அம்மாவுக்கு உன் மேலே எவ்வளோ அக்கறைன்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. விஜயா வந்து பதிலே பேசாமல் இருக்காங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்டில் யாரையோ கூட்டிகிட்டு வந்து கூத்தடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு தான் அவளை வந்து நான் தேடினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எது எப்படியோ நீங்கள் மீனாவை தேடினீங்களா இல்லையா, அப்போ அது அவன் மேலே நீங்கள் வச்சிருக்கிற அக்கறையில் தானே அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. விஜயாவால் இல்லைன்னு சொல்லிட்டு மறுத்து பேசவே முடியல. அவ்வளோ ஒரு இதாக ஸ்ட்ராங்காக வந்து மீனாவை அப்படி தேடுறாங்க விஜயா. அப்போ பார்த்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் வராங்க. என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸ்ருதி நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, இல்லை இந்த மாதிரி நாங்கள் ஃபோட்டோஸ் தான் ஸ்ருதி எடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்ருதியும் மீனாவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அதனால வந்து அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. உடனே வீட்டில் என்னதான் பண்ணுறதுன்னே இல்லையா, ஏதாவது ஒரு கூத்தடிச்சிட்டே இருப்பீங்களா அப்படின்னு விஜயா வந்து திட்டுறாங்க. அப்படியே பிளேட்டை ஒன்றும் மாற்றாதீங்க, நான் வந்து வேற யாரையோ கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு நினச்சிட்டு தானே நீங்கள் மீனாவை தேடிங்கன்னு திரும்ப திரும்ப முத்து வந்து சொல்கிறாங்க. ஒன்று விஜயா வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போயிடுறாங்க. மீனா வந்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிடுறாங்க. மீனா பாரு எங்கள் அம்மாவுக்கு உன் மேலே எவ்வளோ அக்கறை இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, ஆமாங்க எப்போ பார்த்தாலும் என்னை வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க, என்ன அவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் வந்து வேற யாரையோ வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அவங்க வந்து என்னை வந்து தேடி இருக்காங்க பாருங்க அப்படின்ட்டு மீனா வந்து விஜயாட்ட வந்து சொல்கிறாங்க. அத்தை அவர் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார் அத்தை, அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் வந்து உங்களுக்கு என் மேலே எவ்வளோ அக்கறை இருக்குன்னு எனக்கு இப்போ தான் அத்தை புரிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் விஜயா வந்து அமைதியாக போயிடுறாங்க ஒன்றுமே சொல்லாமல். இந்த ஒரு சீன் வந்து பார்க்க உண்மையிலேயே நல்லா இருந்தது. எப்போ பார்த்தாலும் விஜயா வந்து மீனாவை திட்டிகிட்டே இருப்பாங்க இல்லையா, இப்போ மீனாவுக்காக விஜயா வந்து ஒரு பதட்டப்படுறாங்க பாருங்க, அப்படி ஒரு பதட்டப்படுறாங்க. அது பார்க்க உண்மையிலேயே நல்லா இருந்தது. கூடிய சீக்கிரம் ரோகிணி பற்றின உண்மையெல்லாம் வெளியில வந்து ரோகிணி பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக மீனா தான் இவங்களுக்கு ஏற்ற மருமகன்ட்டு விஜயாவுக்கு புரியதான் போகுது. அப்போது விஜயாவுக்கும் மீனாக்கும் ஒரு தனி பாண்டிங் வந்து கிரியேட் ஆகும். அதை வந்து பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ஆவலாக தான் இருக்குது. உங்களை எத்தனை பேர் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செஷன்ல சொல்லுங்க. இப்போ ரோகிணியும் மனோஜும் கார்ல வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து நிறைய டீலர்ஸ் மாத்தி மாத்தி கால் பண்ணி அந்த புது டீலர்ஷிப்காக வந்து கேட்டுட்டு இருக்கும் போது மனோஜ் வந்து சொல்றாங்க, பாத்தியா ரோகிணி, இத்தனை நாள் வந்து இவங்கெல்லாம் வந்து நானா கால் பண்ணி பேசினா கூட பதில் பேச கூட யோசிப்பாங்க, இப்போ அவங்களாம் வந்து எப்படி வந்து டீலர்ஷிப் கொடுங்கன்னு கேட்குறாங்க பாரு அப்படின்னதும் கொஞ்ச நாள்லயே நீ இந்தளவு முன்னேறிக்கிறது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சந்தோஷி சார் வந்து கால் பண்றாரு. பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு மனோஜ், டீலர்ஷிப்லாம் எல்லாம் கேட்குறாங்களாங்கும் போது சார் டீலர்ஷிப் ஃபோன் கால் தான் எனக்கு வந்துட்டே இருக்குது, நிறைய பேர் வந்து டீலர்ஷிப் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்து எனக்கு வந்து கால் பண்ணிகிட்ருக்காங்க, பிஸ்னஸை இன்னும் கொஞ்சம் நல்லாவே டெவலப் பண்ணுறதுக்காக ஆடெல்லாம் எடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நானும் அது விஷயமா தான் சார் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ்கிட்ட வந்து சொல்கிறாரு சந்தோஷி. இந்த மாதிரி வந்து அந்த புது ப்ராடக்ட்டுக்கு வந்து நம்ம ஆட் எடுக்கணும், அதுவும் ஆடையும் உங்கள் கடையிலே வச்சு எடுத்துடலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஏதாவது பெரிய சினி ஆக்ட்ரஸை வந்து பேசலாம், ஓகே தமிழ்நாட்டில் இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லை ஏதாவது பாலிவுட்டில் கூப்பிடணுன்னாலும் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னா மனோஜ் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இது வந்து ஃபேமிலிக்காக நம்ம ஆரம்பிக்கிற ஒரு ப்ராடக்ட்டு, அதனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க நடித்தாதான் நல்லாயிருக்கும், அதுவும் வந்து நார்மலான பீப்புள் நடித்தாதான் நல்லாயிருக்கும், அதுக்காக உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்கள தான் நான் வந்து நடிக்க வைக்க போகிறேன் அப்படின்றாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, என் ஃபேமிலியில் இருக்கிறவங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆமாம் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற இந்த நாலு ஜோடியும் தான் வந்து இந்த ஆடில் வந்து நடிக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து இருபத்தஞ்சாயிரம்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டு லட்ச ரூபாய் உங்கள் ஃபேமிலிக்கு வந்து நடிக்கிறதுக்காக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஆல்ரெடி நான் அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இங்கே பாம்பேலேருந்து நான் ஒரு டைரக்டரையும் அனுப்புகிறேன், அவர் வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லுவார், நீங்கள் எல்லாரும் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷி வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாரு. அப்புறம் மனோஜ் வந்து இந்த விஷயத்த ரோ ரோகிணிட்ட வந்து சொல்கிறாங்க.
எனக்கு மற்றவங்க நடிக்கிறதெல்லாம் பற்றி கூட ஓகே, ஆனால் இந்த மீனாவையும் முத்துவையும் நடிக்க வைக்கணுமான்னு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரும் சந்தோஷிட்ட சொல்லும் போதே கண்டிப்பாக உங்கள் தம்பி நடிச்சே ஆகணும், ஏன்னா அவர் தான் ரொம்ப யதார்த்தமாக இருக்கார், அந்த மாதிரி யதார்த்தமான கேரக்டர் ஆடில் வந்தால் தான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு முத்து மீனா கண்டிப்பாக இருந்தே ஆகணும்னு அவர் வந்து சொல்லிட்டாங்க. அதை பற்றி மனோஜ் வந்து இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்போ ஒருத்தருக்கு இருபத்தஞ்சாயிரம்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் நம்ம அவங்களுக்குலாம் கொடுத்துடலாம் அப்படின்னு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. எதுக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சந்தோஷி சார் பணம் கொடுக்குறது நம்மளுக்கு தானே தெரியும், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக நம்ம எதுக்கு பணம் கொடுக்கணும், நம்ம பிஸ்னஸ்க்காக தானே இந்த ஆடு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நடிக்க மட்டும் அவங்க கிட்ட நம்ம கேட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க மனோஜ். உடனே ரோகிணிக்கு தோணுது, ஆஹா நம்ம தேவைக்கு நம்ம அவங்க அம்மாட்ட இருந்து ரெண்டு லட்ச ரூபாய் எடுத்தா இவனும் இதே மாதிரி வந்து இருக்கானே, பணத்துக்காக என்ன வேணா பண்றான், எனக்கு ஏற்ற ஜோடி தான் அப்படின்னு ரோகிணிக்கு வந்து தோணுது. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் உட்கார வச்சு இந்த மாதிரி ஆட் எடுக்க போகிற விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து பயங்கரமாக புகழ்றாரு. ஷாப் ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே நீ வந்து ஒரு பெரிய டீலர்ஷிப் எடுத்திருக்க, இப்போ அதுக்காக ஆடெல்லாம் எடுக்க போகிறேன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னது. உடனே விஜயா வேற, ஆமாங்க அவனோட ஜாதகத்துலேயே அவன் பெரிய தொழிலதிபராக வருவான் இருக்கு, அதுக்கான எல்லா ஏற்பாடும் இப்போ நடந்துட்டு தான் இருக்குது, கண்டிப்பாக மனோஜ் பாருங்க டாப்பாக வரப்போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஆட்ல வந்து நீங்கள் எல்லாரும் தான் நடிக்க போறீங்க, நீங்கள் எல்லாரும் எனக்காக நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. நான் எதுக்கு நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கேட்குறாரு. இல்லை சந்தோஷ் சார் வந்து நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க தான் இந்த ஆட்ல வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா விளையாடுறியா, எங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் எதுக்கு வந்து உனக்காக நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஏன்டா எனக்காக இது கூட பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. சரி போ, அண்ணனா பிறந்து தொலைச்சிட்ட, ஏதோ வந்து உனக்கு நல்லது நடக்கும்னா நடிச்சு தரோம் அப்படின்னது உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க எனக்கு நடிக்கலாம் வராது, நான் நீங்கள் வேணால் நடிச்சு கொடுங்க, நான்லாம் அதுக்கெல்லாம் வரலைங்க அப்படின்றாங்க. உடனே விஜயா வந்து திட்டுறாங்க, ஏன் மனோஜுக்காக ஏதாவது செய்யணும்னா உனக்கு அப்படியே ஏதாவது வந்துடுமே, ஒரு நாளில் உன் பூ கட்டுற வேலைலாம் ஒன்றும் கெட்டு போயிடாது, ஒழுங்காக வந்து நடிச்சு கொடு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆல்ரெடி நான் வந்து பரதநாட்டியம்லாம் ஆடுறதுனால எனக்கு நடிப்புன்றது ஈஸியாக வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எத்தனையோ தடவை டப்பிங் பேசும்போது நடிக்கணுன்ற ஆசை எனக்கும் வந்திருக்கு, ஸோ எனக்கும் நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் முத்து வந்து கேட்குறாங்க, சரி இந்த ஆடில் வந்து நாங்களாம் நடிக்க போகிறோமே, எவ்வளோ எங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்க போகிறோம் அப்படின்னது, பணமாக எதுக்கு அப்படின்றாங்க. பின்ன என்னடா நான் என்னோட ஒரு நாள் வேலையை விட்டுட்டு வந்து நடிக்க போகிறேன், மீனாவும் ஒரு நாள் வேலையை விட்டு வந்து நடிக்க போகிறா, எல்லாரும் அப்படி தானே அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு தானே வந்து உனக்காக நடிச்சு தரோம், அப்போ அதுக்காக நீ வந்து பணம் கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்படி ஒரு கேள்வியை முத்து கேட்பாருன்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் வந்து எதிர்பார்க்கல, திரு திருன்னு முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காரு. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ப்ரமோல வந்து சொல்லிட்டாங்க இல்லையா, நம்ம ஃபேமிலிக்காக தானே நடிக்க போறோம்னு, அதுவும் எல்லாரும் வந்து நடிக்கிறதுக்காக வந்து வந்துடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைரக்டர் வந்து அப்படி நடிங்க இப்படி நடிங்கன்னு சொல்லி சொன்னதும் உடனே முத்துக்கு வந்து கோவம் வந்து நடிச்சு கொடுக்கறதே பெரிய விஷயம் ஓசியில், இல்லை வேற அப்படி இப்படின்னு எதுக்கு சொல்கிறேன்னது, இந்த மாதிரி வந்து சந்தோஷ் சார் ஆல்ரெடி ஒருத்தருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து மனோஜை எல்லாரும் வந்து திரும்பி பார்க்குறாங்க. அந்த ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க.
நாளைக்கு வந்து எபிசோட் நல்ல கலாட்டாவான எபிசோடாக தான் இருக்க போகுது. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.